வேறு லெவலில் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரில, விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ராகவ் வந்து எல்லாத்துக்கும் காரணம் ஸ்ரீஜான்னு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா நம்ம வர்ஷினியோட மொபைல் எடுத்து பார்க்குறாங்க. அதில் ராகவ் தான் வந்து உன்கிட்ட தனியாக பேசணும்னு சொல்லி மொட்டை மாடிக்கு வர சொன்னது எல்லாத்தையும் வந்து ராகவ் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த நேரத்தில் நம்ம நல்லா அசந்து தூங்கிட்டோம். நம்ம ரூமில் இருந்தது ஸ்ரீஜா தான். அவளுக்கு நம்ம இப்போ ஒரு பரிசு கொடுக்கலன்னா எப்படி, நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இவ்வளோ முடிவெடுக்கிற அவளுக்கு நம்ம ஒரு நல்ல பதிலடி கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்தா அவங்க அப்பா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பா என்னப்பா நம்ம ஒன்று நினச்சோம், அது ஒன்று நடந்துருச்சு, இருந்தாலும் பரவாயில்லப்பா, இந்த ஸ்ரீஜாலாம் வந்து தோண்டு போக மாட்டேன், அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம், ஆனால் நம்ம ஜெயிக்க வேண்டிய இடத்துல இருக்கோம்ப்பா, அது மட்டும் நல்லா தெரியுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வேகமாக வந்து கதவை வந்து சாத்துறாங்க. உடனே நான் அப்புறம் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு திரும்புகிறாங்க. என்னங்க இந்த பக்கம் வந்திருக்கீங்க அப்படின்னு அன்பாக பேசுகிற மாதிரி நடிக்கிறாங்க. எப்படியாவது இவனை நம்ப வைக்கணும், இல்லாட்டி நம்ம தான் காரணம்னு இவனுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, உன்னை எதுக்காக தெரியுமா பார்க்கலான்னு வந்திருக்கேன், நான் உனக்கு ஏதோ ஒரு பரிசு கொடுக்கலான்னு வந்திருக்கேன் அப்படின்னு சாஃப்டாக பேசுகிற மாதிரி நடிக்கிறாங்க அந்த இடத்துல. என்னங்க சொல்கிறீங்க, பரிசா? இவ்வளோ சீக்கிரம் நீங்கள் மாறுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு ஸ்ரீஜா வந்து பேசலான்னு ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே ராகவ் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என் ஃபோன்லேருந்து வர்ஷினிக்கு நீ தான் மொட்டை மாடிக்கு வர சொல்லியிருக்க, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் உனக்கு பரிசு கொடுக்க தானே வேணும். ஐயையோ இவன் ஆப்போசிட்டாக வந்து பேசிக்கிட்டு இருக்கானா, இது எனக்கு தெரியாமல் போச்சே. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எனக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, நான் அதெல்லாம் உனக்கு கேட்கறதுக்காக வரலன்னு சொல்லிட்டு கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. இனிமேட்டுங்க நான் உன்னை விட்டு வைப்பேன்னு நினைக்கிறியா? நீ யார் எதுக்காக வந்திருக்கேன்னு எனக்கு தெரிலனா கூட உன்னோட மாயாஜால வேலை என்கிட்ட பழிக்கலாம். எனக்கு நல்லாவே தெரியும் நீ யார் எப்படிப்பட்டவன. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன். நீ யாருங்கிற விஷயத்த நான் எல்லாரும் முன்னாடியும் நிரூபித்து முறைப்படி நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேன் இசையோட தங்கையை. ஆனால் இப்போ எல்லாம் தெரியுது நீ யார், எப்பேற்பட்ட கைகாரின்னு. நீ எதை வேணான்னு சாதிப்ப. இந்த வீட்டுக்கு நீ எப்படி முறையாக வந்தானே நான் யோசிச்சிருக்கணும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் உனக்கு நான் ஒவ்வொரு சந்தர்ப்பமாக கொடுத்து கொடுத்து நான் உனக்கு இங்கே பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு டைம் கொடுப்பேன்னு நினச்சியா? ஓடி, இனிமேட்டுக்கு நீ இங்கே இருக்கவே முடியாது. நான் உன்னை இந்த வீட்டை விட்டு வேறு மாதிரி அனுப்பிச்சி வைக்க போகிறேன். நீ நான் லவ் பண்ணுற பொண்ணுக்கு என்ன பரிசு கொடுக்கணும்னு நினச்சியோ அதே தான் நான் இப்போ உனக்கு தரப்போகிறேன். ரெண்டு பேருக்கும் ஒரே முடிவு தான். நீ எப்படி யோசிச்சியோ அதே மாதிரி தான் நானும் யோசிக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஆடி ஆடி நடிக்கிறாங்க. நான் இப்போ சத்தம் போட்டால் என்ன ஆகும் தெரியும்ல அப்படின்னு சொல்லும்போது, சத்தம் போட்டு தான் பாரேன், சத்தம் வேணா போடுவியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசவே முடியாத அளவுக்கு நம்ம ராகவ் வந்து அதிரடியாக ஒரு ஒரு விஷயமும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இல்லைங்க விட்டுருங்க, நான் இனிமேட்டு இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது கதவை தட்டுறாங்க. அந்த இடத்துல நம்ம சுபத்ரா அப்பன்னு பார்த்து அத்தை வந்துட்டாங்க, தயவு செஞ்சு விடுங்க, இல்லாட்டி இந்த மாதிரி விஷயம்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா வந்ததுனால நீ வந்து தப்பிச்சிட்ட, இதே மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் வந்து காப்பாற்றுவாங்கன்னு கனவுல கூட நினச்சி பார்க்காதன்னு சொல்லிட்டு கையெடுத்துட்டு கதவை திறக்கிறாங்க. என்னம்மா? இல்லைப்பா, நீ வேகமாக போனியா, அதனால தான் இது எல்லாத்துக்கும் காரணம் ஸ்ரீஜான்னு நினச்சிட்டேன்னா என்ன பண்ணுறது? நான் ஏம்மா அப்படியெல்லாம் நினைக்க போகிறேன், எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, சும்மா கேட்டுக்கிட்டு இருந்தேன். இல்லைப்பா ஏதோ சத்தம் கேட்டுச்சு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராகுவை மட்டும் போகிறாங்க. என்ன ஆச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தைங்கிற மாதிரி ஸ்ரீஜாவும் சொல்லி சமாளிச்சிடுறாங்க. நானே அதை ஏதாவது சொல்லி அவங்க மனசில் என்னை பற்றி தப்பான அபிப்பிராயம் வர்றதுக்கு நான் என்ன முட்டாளா அப்படின்னு சொல்லி ஸ்ரீஜா யோசிச்சுட்டு இருக்கிறப்ப விஷால் மாட்டுக்கும் வெளியில் பைக் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இசை தங்கச்சியை யாரோ ரெண்டு பேர் வந்து பத்திரமா வச்சுருந்தாங்களே அவங்கள வந்து சந்திக்கிறாங்க. டீ கடையில் நின்று டீ குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. விஷால் வேணால் அன்றைக்கி நிதானம் இல்லாமல் இருந்திருக்கலாம், ஆனால் விஷாலுக்கே தெள்ள தெளிவாக இவங்க ரெண்டு பேரும் எங்கேயோ பார்த்துருக்கனே, எங்கே பார்த்துருக்கேன் எப்போ பார்த்துருக்கேன்னு தெரியல, ஆனால் ரொம்ப நாளாக இவங்களை தேடுற மாதிரி தானே எனக்கு தெரியுது, எதுக்காக தேடுறேங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப டக்குன்னு டேய் லெஃப்ட் லெஃப்ட் சைடு பாடுறா அப்படின்னு சொல்லி ஸ்ரீஜாவோட அசிஸ்டண்ட் வந்து சொல்கிறாங்க. ஏ ஆமாண்டா, இவன் நம்மளை பார்த்துட்டான், இவன் ரொம்ப முக்கியமான ஆளாம், அந்த பொண்ணுக்கும் இவனுக்கும் நெருங்கின சொந்தம் இருக்கான், அப்படி இருக்கும்போது இவன் நம்மளை பிடிச்சி அதுக்கப்புறமேட்டுக்கு எல்லா உண்மையும் மேடமை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ரொம்பவே கஷ்டமாயிடும், மேடம் நம்மளை சும்மா விட மாட்டாங்க. அண்ணா டீக்கு எவ்வளோண்ணா காசு அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு ஒரு நூறுரூவா நோட்டை அங்கே வச்சுட்டு வேக வேகமாக ஓடுறாங்க. அந்த இடத்துல இவங்க எதுக்கு நம்மளை பார்த்து ஓடுறாங்க, அப்போனா ஏதாவது ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு ஓடும்போது தான் ஆமாம் இவனை தானே நம்ம தேடிக்கிட்டு இருந்தோம், இவனை பிடிச்சி அடித்து விசாரித்தா இதுக்கான காரணம் யாருன்னு நல்லாவே தெரியும், பானுமதி தானா இல்லை வேறு யாரும் காரணமானு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஷாலும் வந்து துரத்த ஆரம்பிச்சிட்டாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பான்னு பார்த்து வேக வேகமாக ஓடி ஒரு இடத்துல வந்து நிற்கிறாங்க. ஸ்ரீஜாக்கு வந்து கால் பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் எதுக்காக இந்த நேரத்தில் வந்து நமக்கு கால் பண்ணுறாங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தான் சரின்னு சொல்லிட்டு காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. என்ன ஆச்சுடா திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கீங்க? மேடம் நாங்கள் காரியத்தை கரெக்டாக தான் சாதித்தோம், ஆனால் விஷால்னு ஒருத்தன் எங்களை வந்து துரத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்பட்றா எப்பட்றா அவங்கள துரத்துறான்? மேடம் நாங்கள் இருந்த ரூமுக்கு ஆப்போசிட்டில் தான் அவனும் இருந்தான், தண்ணி பாட்டில் வேணும்னு கேட்டான், நாங்கள் கொடுத்தோம், அப்போ தான் நாங்கள் இங்கே இருக்கிறத அவன் கன்ஃபார்ம் பண்ணிட்டான், அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் வேக வேகமாக துரத்துனான். இப்போ என்ன பண்ணுறது? அவன் கண்ணில் மட்டும் நீங்கள் படவே கூடாது, எப்படியாவது தப்பிச்சு போயிடுங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் மாட்டினீங்கன்னா சத்தியமாக என் பேர் சொல்லக்கூடாதுடா. சரி மேடம் நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லிவிட்டு வேக வேகமாக ஓடுறப்ப விஷால் வந்து அவங்க ரெண்டு பேரையும் ஆல்மோஸ்ட் வந்து தூரத்தில் வந்து பார்க்குறாங்க. பார்த்த உடனே, டேய் நீ இந்த பக்கம் போ, நான் அந்த பக்கம் போகிறேன், ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தரை தான் துரத்துவாங்க, அவன் கொஞ்சம் தடுமாறுவான், நம்ம ரெண்டு பேரும் வேறு ஒரு இடத்துல வந்து சந்திப்போம்னு சொல்லிட்டு வேறு ஒரு இடத்துக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து டக்கு டக்குன்னு ஓடி போயிட்டாங்க. விஷாலால் அவங்கள வந்து பிடிக்க முடியல. ச்சே தப்பிச்சு போயிட்டாங்களே, அவங்கள மட்டும் பிடிச்சிருந்தா இது எல்லாத்துக்கும் காரணம் பானுமதி தானா, இல்லை உண்மையிலேயே நம்ம வீட்டில் வந்து எல்லோரும் சந்தேகப்படுற மாதிரி வேறு ஒரு ஆள் காரணமாக தெரிஞ்சுக்கலாமே, சொதப்பிட்டோமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன ஆச்சுங்கிற மாதிரி அவங்க ஃப்ரெண்டு வந்து கேட்குறாங்க. இல்லைடா நேத்தி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு நான் சொன்னேன்ல, ஆமாம், அதுக்கான காரணமான ஆளுங்களை நான் பார்த்தேன், துரத்திட்டு போனேன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து ஓடிட்டாங்க, அவங்கள மட்டும் பிடிச்சிருந்தானா எங்கள் வீட்டில் நடக்கிற குழப்பத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வந்து தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிடா, இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்காவது ஒரு வாட்டி அவங்க நம்ம கையில் மாட்டாமையாக போயிட போகிறாங்க, இன்றைக்கி அவங்கள நல்லாவே பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டல, அடுத்த வாட்டி நீ கொஞ்சம் புத்திசாலித்தனமாக வந்து செயல்பட்டால் கண்டிப்பாக மாட்டிடுவாங்க, இந்த ஊரை விட்டு அவங்க எங்கே போயிட போகிறாங்க அப்படின்னு அந்த இடத்துல அவங்க தோழர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிடா சரி வா நம்ம போகலான்னு சொல்லிட்டு வேலை நிறையா இருக்குன்னு விஷாலை கூட்டிகிட்டு அங்கேருந்து போயிட்டுருக்காங்க. விஷாலுக்கு ஒரே யோசனையாக போகுது. நம்மக்கிட்ட நம்ம மனைவி என்னென்னமோ வந்து சொல்லணுங்கிறா, ஆனால் அதை நம்ம கேட்க மாட்டேங்கிறோம். ஆனால் உண்மையிலே இந்த விஷயத்துக்கு பானுமதி சம்மந்தம் இருக்கா, இல்லை வேறு யாரும் காரணமாக இருப்பாங்களான்னு ஒன்றும் புரியல. அவள் சொல்கிறதையும் கொஞ்சம் காது கொடுத்து கேட்கணுன்னு விஷாலுக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இசையோட அருமையெல்லாம் வந்து தெரியுது. வர்ஷினி கிட்ட வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம இசைவாணி, எப்படிம்மா எப்படி இருக்க, நல்லா இருக்கல்ல அப்படின்னு சொல்லும்போது நல்லா இருக்கேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப சுபத்ராவும் வராங்க. சுபத்ரா வந்து கேட்குறாங்க, என்னை மன்னிச்சிடு, என்ன அத்தை நீங்கள் எனக்கு இன்னமும் அத்தை தான், அது மட்டும் இல்லாமல் நீங்களாம் என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குற அளவுக்கு இங்கே ஒரு எந்த விஷயமும் நடக்கலை, நீ யார் மேலே வந்து சந்தேகப்படுறங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு யார் மேலேயும் சந்தேகம் இல்லை, நான் சொன்னால் மட்டும் என்ன நீங்கள் நம்பவா போகிறீங்க, ஏதாவது கையில் வந்து பெருசாக கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் அமைதியாக தானே இருந்தாகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.